السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகில் மனிதர்களை அல்லாஹு தஆலா சிறப்பிற்குரிய படைப்பாக அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். மனிதனை போன்று வேறு எந்த படைப்பையும் அல்லாஹு தஆலா சிறந்ததாக ஆக்கி வைக்கவில்லை.
அந்த மனித படைப்பிலேயே சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் நபிமார்கள் சிறந்தவர்கள். அந்த நபிமார்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள். அந்த வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்களிலேயே யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிலும் சிறந்தவர்கள், நபிமார்களிலும் சிறந்தவர்கள், ரசூல்மார்களிலும் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அதுக்கடுத்து யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால் நபி அவர்களோடு தோழ்மையாக இருந்த சஹாபாக்கள் சிறந்தவர்கள். சஹாபாக்களை யார் பின்பற்றி தாபியீன்கள் வந்தார்களோ, சஹாபாக்களை பின்பற்றினார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். அவர்களை யார், தாபியீன்களை யார் பின்பற்றினார்களோ தபா தாபியீன்கள் சிறந்தவர்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடிச்சுவடுகளை எல்லாம் யார் யாரெல்லாம் கடைசி வரைக்கும் பின்பற்றுவது மட்டுமல்லாமல் தான் கற்ற அந்த இல்மை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரே, அந்த ஒரு ஆலிமும் சிறப்பிற்குரியவர், ஒரு கண்ணியத்திற்குரியவர். ஆக மொத்தத்தில் தற்பொழுது நபிமார்கள் என்பதும் கிடையாது உலகில், சஹாபாக்களும் கிடையாது, தாபியீன்கள் இல்லை, தபா தாபியீன்கள் இல்லை. ஆனால் இந்த உலகில் அல்லாஹு தாலா உலமாக்களை, ஆலிம் பெருமக்களை இந்த உலகில் ஹயாத்தாக வைத்திருக்கிறார். இங்கே இன்றைய ஜும்மா உரை எது சார்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால், கல்வி கற்ற ஆலிமுடைய சிறப்பு என்ன, அவர்களை இழப்பதால் இந்த சமுதாயம் என்னென்ன பின்னடைவை சந்திக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரம்தான் பெங்களூரில் உள்ள சபீலுர் ரஷாதுடைய மதரசாவுடைய முதல்வர் ஜஹீர் அகமது அர்சரத் அவர்கள் வஃபாத் ஆகியிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி கர்நாடக அரசு என்ன செய்தது என்று சொன்னால் அரசு மரியாதை செய்தார்கள். அவர்களுக்கு இந்திய கொடியை போர்த்தி குண்டுகள் முழங்க அவர்களை கபரிஸ்தானில் சென்று அவரை அடக்கம் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சென்ற மாதம் டிசம்பர் மாதம் ஒரு 13, 14 தேதிக்குள்ள இருக்கும், இந்த ரெண்டு டேட்ல இந்தியாவினுடைய மிக தலை சிறந்த ஒரு ஆலிம் பீர் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் நக்ஷபந்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள். அவர்கள் மார்க்கத்திற்கு என்னென்ன பணிகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள், இந்த சமுதாயம் ஒரு ஆலிமை இழந்தால் அதற்குண்டான என்னென்ன பின்னடைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி தான் இன்றைய ஜும்மாவுடைய உரை அமையவிருக்கின்றது.
கண்ணியத்திற்குரியவர்களே, முதலில் ஆலிம்களுடைய சிறப்பு என்ன என்று சொல்லி நாம் இங்கே பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரக்அத்தானி மின் ஆலிம், ஒரு ஆலிம் 2 ரக்காத்துகள் தொழுகிறார். அதே கல்வி அறிவு இல்லாத ஒருவர், ஒரு சாதாரண ஆபித், ஒரு சாதாரண வணக்கசாலி என்ன செய்கிறார்? அவர் 2 ரக்காத்து தொழுகிறார் என்று சொன்னால் அது ஆலிம் தொழுவதை விட எந்த அளவிற்கு சிறந்தது என்று சொன்னால், அந்த ஆபித் தொழுவது ஆலிமுக்கு 70 ரக்காத்துகள் தொழுவதற்கு சமமானது. சாதாரண ஆள் ஒரு ஆபிது தொழுதால், ஒரு வணக்கசாலி தொழுதால் அவர் 2 ரக்காத்து என்ன தொழுதாரோ அந்த நன்மை தான் அவருக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு ஆலிம் வெறுமனே 2 ரக்காத்து, நஃபிலான 2 ரக்காத்து தொழுதாலும் கூட அவருக்கு 70 ரக்காத்துகள் நன்மை கிடைக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாம் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, ஒரு ஆலிமுடைய தூக்கமும் இபாதத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், நௌமுல் ஆலிமி இபாதத்துன், ஒரு ஆலிமுடைய தூக்கமும் இபாதத். அவர் தூக்கமும் தஸ்பீஹ் தான், அல்லாஹ்வை திக்ர் செய்த வண்ணமாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபி அவர்கள் இப்படியும் சொல்லியிருக்கிறார்கள், இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் இருக்கின்றார்களே, ஆலிம்கள் இருக்கின்றார்களே, யாருடைய வாரிசுகள் என்று சொன்னால் அம்பியாக்களுடைய வாரிசுகள், நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்கள் என்ன பணியை செய்தார்களோ அதே பணியை தான் ஆலிம்களும் செய்கிறார்கள். நபிமார்கள் குர்ஆனை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள், ஹதீஸை கற்றுக் கொடுத்தார்கள், சஹாபாக்கள் எல்லாம் உருவாக்கினார்கள். அதே போன்றுதான் இந்த ஆலிம் பெருமக்களும் மக்களுக்கு குர்ஆனை கற்றுத் தருகிறார்கள், இமாமத்தை செய்கிறார்கள், மதரசாவில் அமர்ந்து கொண்டு தரிசு பாடங்கள் எல்லாம் நடத்தி கொண்டு வருகிறார்கள். சமுதாயத்திற்கு என்னென்ன தேவையான விஷயங்கள் இருக்கின்றதோ, எப்படியெல்லாம் விழிப்புணர்வு செய்ய முடியுமோ, ஈமானை எதுவதெல்லாம் தின்று விடுமோ அதை விட்டும் மக்களை பாதுகாக்க கூடியவர்கள் ஆலிம்கள். இதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, ஆலிம்கள் என்பவர்கள், உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்று சொன்னார்கள். ஆனால் வாரிசுகள் என்று சொன்னால் விட்டுப்போன சொத்து செல்வங்களுக்கு வாரிசு அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன விட்டு சென்றார்களோ அல்லது மற்ற நபிமார்கள் என்னென்ன பொருட்களை விட்டு சென்றார்களோ அதற்கு வாரிசு அல்ல. மாறாக அவர்கள் இல்மிற்கு வாரிசாக, மார்க்க கல்விக்கு வாரிசாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் இங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்வார்கள். ஒரு ஹதீஸில் தாரகுத்னியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, ஃபதுலுல் ஆலிமி அலல் இபாத் அலல் ஆபித், ஒரு சாதாரண வணக்கசாலியை விட ஒரு ஆலிமுடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது என்று சொன்னால், கஃபதுலி அலா உம்மதி, இந்த உம்மத்திலேயே சிறந்தவர்கள், இந்த உலகத்திலேயே சிறந்தவர்கள் யார்? நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதே போன்று நான் எப்படி இந்த உம்மத்திலேயே சிறந்தவனாக இருக்கின்றேனோ, இந்த உலகத்திலே நான் எப்படி சிறந்தவனாக இருக்கின்றேனோ, உங்களுக்கு மத்தியில் சிறந்தவர் ஒரு ஆலிம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதன் காரணமாகத்தான் மற்றொரு ஹதீஸில் வரும், இதஜ்தமால் ஆலிமுல் ஆபிது அல சிராத், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கும் பொழுது ஆபிதும் ஆலிமும் நிற்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சாதாரண ஒரு வணக்கசாலியும் ஒரு ஆலிமும் நிற்பார். இப்படி நிற்கும் பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, ஆபிதை பார்த்து, நீ இந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நீ கடந்து செல், நீ கடந்து சென்று விடு என்று சொல்லி சொல்வார். ஆனால் ஆலிமை பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்வார், கிஃப், நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, இப்போதைக்கு உங்களை ஏத்த மாட்டேன். காரணம் என்ன ஒன்று தெரியுமா? ஃபஷ்ஃபஅ லிமன் அஹ்பப்த, உங்களுக்கு யார் பிரியமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், சிபாரிசு செய்யுங்கள். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக வேண்டி பரிந்து நாளை அல்லாஹ் தஆலாவிடத்தில் பேசுவார்களோ, ஷஃபாஅத் செய்வார்களோ, அதே போன்று ஒரு ஆலிமை பார்த்து நாளை கியாமத் நாள் அல்லாஹ் தஆலா சொல்வார், நீங்கள் இந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை இப்பொழுது நீங்கள் கடக்க வேண்டாம், மாறாக கொஞ்ச நேரம் நீங்கள் இருங்கள், உங்களுக்கு யார் பிரியமானவர்களாக இருக்கின்றார்களோ, உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும் அல்லது உறவினர்களாக இருக்கட்டும் அல்லது சொந்த பந்த இரத்த உறவுகளாக இருக்கட்டும், நீங்கள் யாரை நீங்கள் பிரியப்படுகின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் பரிந்து பேசுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா ஒரு ஆலிமிடத்தில் சொல்வான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த ஹதீஸை முடிக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபகாம மகாமல் அம்பியா, அந்த இடத்தில் ஒரு ஆலிம் எந்த அந்தஸ்திற்கு சென்று விடுவார் என்று சொன்னால் நபிமார்களை அந்தஸ்திற்கு சென்று விடுவார். ஏனென்றால் ஒவ்வொரு நபிமார்களும் தங்கள் கூட்டத்தாருக்கு சிபாரிசு செய்வார்கள். நமது உம்மத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்வார்கள். அதே போன்றுதான் ஒரு ஆலிமும் தன் குடும்பத்தார்களுக்கோ அல்லது தான் யாரெல்லாம் பிரியமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கோ என்ன செய்வார்கள், சிபாரிசு செய்வார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ்களை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுவெல்லாம் ஆலிம்களுடைய சிறப்புகள். இப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய உலமாக்களை இந்த சமுதாயம் இழந்து விட்டது என்று சொன்னால், சரி, முதல்ல எப்படி இழக்கும் என்பதை நாம் பார்ப்போம். எப்படி இழக்கும், இழந்தால் அதற்குண்டான ஒரு பாதிப்பு என்ன இந்த சமுதாயத்தில் என்ன என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, இன்னல்லாஹ லா யன்ஸல் இல்மு மினன் நாஸ், மக்களிடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை ஒரேடியாக எடுத்து விட மாட்டான்.
கல்வி ஞானம் என்று சொன்னால் குர்ஆன் ஹதீஸுடைய இல்முகள், குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், குர்ஆன் ஹதீஸுடைய விளக்கங்கள், இவைகள் எல்லாம் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான் என்று சொன்னால் ஒரேடியாக மக்கள் உள்ளங்களிலிருந்து எடுத்து விட மாட்டான். மாறாக அவர்களிலிருந்து ஒரு ஆலிமை அல்லாஹு தாலா மரணிக்க செய்வான், அவர்களுக்கு மௌத்தை கொடுப்பான். அந்த ஆலிம் மரணிப்பதன் மூலமாக அவரோடு சேர்ந்து அந்த இல்மும் மரணித்து விடும். ஏனென்றால் ஒரு ஆலிம் ஒரு கருத்தை சொன்னால் அதில் ஆயிரம் விதமான அர்த்தங்கள் இருக்கும். அந்த கருத்தை நாம் திரும்பவும் கேட்க முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு ஆலிம் இறந்து விட்டால் அவரோடு சேர்ந்து இல்மும் அழிந்துவிடும். ஃபயத்தகிது நாசு ரஆசா ஜுஹலா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இப்படியே அல்லாஹ் தஆலா என்ன செய்வான் என்று சொன்னால் ஆலிம்களுக்கு மரணத்தை கொடுத்து கொண்டே இருப்பான், கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசியில் இல்மு இல்லாமல் இந்த உலகம் இருக்கும். இல்மு இல்லாமல் இருக்கும் பொழுது, குர்ஆன் ஹதீஸுடைய அந்த ஒரு கல்வி இல்லாமல் இருக்கும் பொழுது மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் மனிதர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்வார்கள், மனிதர்களை இமாம்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். தேர்ந்தெடுத்துக் கொண்டு அவர்களிடத்தில் ஃபத்வாக்களை, மார்க்க தீர்ப்புகளை கேட்கும் பொழுது அவர்கள் ஃபத்வாக்களை கொடுப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது ஃபயலில்லு ஃபயுலல்லு, அவர்கள் எந்த விதமான மார்க்க அறிவும் இல்லாமல், மார்க்க தெளிவும் இல்லாமல் மக்களுக்கு மார்க்க தீர்ப்புகளை வழங்குவார்கள். இதனால் தாங்களும் வழிகேட்டில் இருப்பார்கள், மற்றவர்களையும் வழிகெடுத்து விடுவார்கள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக இல்மை அல்லாஹு தஆலா ஒரேடியாக இந்த உலகத்திலிருந்து எடுத்து விட மாட்டான். மாறாக ஆலிம்கள் மரணிப்பதின் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு தஆலா இந்த இல்மை உயர்த்தி விடுவான். அப்பொழுது மக்களுக்கு என்ன ஒரு பாதிப்பு ஏற்படும், ஈமான் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு இப்படி சொன்னார்கள், ஃபதஅல்லமு கப்ல அன் யுர்ஃபஅல் இல்ம். மாணவர்களே, நீங்கள் இந்த நுபுவத்துடைய கல்வி உயர்த்தப்படுவதற்கு முன்னால், குர்ஆன் ஹதீஸுடைய கல்வி உயர்த்தப்படுவதற்கு முன்னால் நீங்கள் நன்றாக இந்த கல்வி நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நன்றாக நீங்கள் இந்த கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்கும் பொழுது மாணவர்கள் கேட்டார்கள், எப்படி இல்ம் என்பது உயர்த்தப்படும் என்று கேட்கும் பொழுது அதற்கு அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன்ன ரஃப இல்மி தஹாபுல் உலமா. உலமாக்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுவான், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்திலிருந்து வெளியேற்ற செய்வான். அப்பொழுதுதான் இந்த இல்மிக்கு ஒரு அழிவு என்பது வரும் என்று சொல்லி ஹஸரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி நாம் இங்கே பார்க்க முடியும். ஹஸரத் ஹிலால் இப்னு கபாப் ரலியல்லாஹு ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன செய்வார்கள், சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமத்துல்லாஹி அவர்கள் கேட்பார்கள், கால் மா அலாமத ஹலாக்கன் நாஸ். அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, மக்கள் அழிவதற்குண்டான அடையாளம் என்பது என்ன?
மனிதர்கள் அழிந்து போகிறார்கள், ஒரு சமுதாயம் அழிந்து போகிறது, அதற்குண்டான ஒரு அடையாளம் என்ன என்று சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், கால் இதா ஹலக உலமாஉஹும், அவர்கள் இடத்தில் உள்ள ஆலிம்கள் அழிந்து போவது, அதாவது அவர்களுக்குள்ள ஆலிம்கள் மௌத்தாக ஆகுவது, வஃபாத் ஆகுவது என்று சொல்லி சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்வதை நாம் இங்கே பார்க்கிறோம். இப்படி இந்த உலகில் நம்மை விட்டு ஏராளமான ஆலிம்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் நாம் முன்னரே சொன்ன பீர் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் நக்ஷபந்தி ரஹிமஹுல்லா அவர்கள். மிக பெரும் மார்க்க சேவை செய்தவர்கள். கிட்டத்தட்ட 140 கிதாபுகளை எழுதியிருக்கின்றார்கள். அதில் பிரபலமான கிதாப் என்னவென்று சொன்னால் குதுபாத்தே ஃபகீர் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் செய்த பிரசங்கத்தினுடைய உரை கிட்டத்தட்ட 50 வால்யூம் இருக்குது. இப்ப கூட எல்லா islamic ஸ்டோர்லையும் சரி, எல்லா விதமான கடைகளிலும் சரி, இவர்களுடைய கிதாபுகள் ஆலிம்கள் ஒரு பயானை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் கிதாபு தான் எடுத்து பார்ப்பாங்க. அந்த அளவிற்கு மிக பிரபலமான கிதாப் குதுபாத்தே ஃபகீர் என்று சொல்லப்படுகிற ஒரு கிதாப் அது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் இவருடைய வரலாற்றை நாம் இங்கே சற்று நம் கவனத்தில் கொள்ள வேண்டும், ஒரு படிப்பினைக்காக வேண்டி. எந்த அளவிற்கு பார்வையில் தாழ்த்தியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு தடவை அவங்க தாயார் இடத்துல சென்று ஊர் மக்கள் சொல்றாங்க, உன்னுடைய மகனுக்கு ரொம்ப திமிராயிடுச்சு, ரொம்ப பெருமையா நடந்துக்கிறாரு, சலாம் சொன்னா ஒதுக்கு சலாம் சொல்லவே மாட்டேங்கிறாரு, ஏன் அவர் சலாமுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு என்று சொல்லி கேட்கும் பொழுது தாயார் என்ன சொன்னாங்க, சரி நான் என் மகன்கிட்ட கேட்டுக்கிறேன், போங்க அப்படின்ட்டாங்க. தாயார் என்ன செய்தார், தன் மகனிடத்தில் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் இடத்தில் கேட்டார்கள், ஏன்பா சலாமுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே, ஏன் நீ சலாமுக்கு பதில் சொல்லாம இருக்க என்று சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு அவர் சொன்ன பதில் இதுதான், தாயே நீங்கள் சொல்வது வாஸ்தவம் தான், உண்மைதான். நான் பாதையில் நடந்து செல்லும் பொழுது நான் பார்வையில் தாழ்த்தி வண்ணமாக நான் செல்கிறேன். பார்வை உயர்த்தாமல் அந்நிய பெண்களுடைய பார்வை, அந்நிய பெண்களை என் கண்களால் நான் பார்க்க கூடாது என்று சொல்லி நான் பார்வையை தாழ்த்தி வண்ணமாக நான் செல்கிறேன். இப்படி நான் பார்வையை தாழ்த்தி வண்ணமாக செல்லும் பொழுது நான் எப்படி ஒருவருடைய சலாமிற்கு நான் பதில் சொல்ல முடியும் என்று சொல்லி தன் தாயாரிடத்தில் சொன்னார்கள். அந்த அளவிற்கு பார்வையில் ஒரு பேணுதல் மிக்கவர்களாக இருந்தார்கள் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அது மட்டுமல்ல, நாம சாதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரையும் சரி ஸலவாத்தையும் சரி சாதாரணமாக உச்சரிக்கிறோம். ஆனால் ஒரு தடவை அவங்களுடைய ஒரு ஆசிரியர் என்ன செய்தார்னு சொன்னால், நம்ம நபியோடைய பேர் என்ன சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பதில் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா கேட்டோன்னு பதில் சொல்லலை.
நேரா போனாங்க, ஒது செய்தாங்க. ஒது செய்து விட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொன்னார்கள். சொல்லிட்டு இப்படியும் சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லும் பொழுது ஒது இல்லாத நிலையில் சொல்லுவதற்கு நான் பிரியப்படவில்லை. ஒதுவோட நிலையில், ஒது இருந்த நிலையில் தான் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்வதற்கு நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லி அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயராக இருக்கட்டும், நான் ஒதுவோடு தான் சொல்வேன் என்று சொல்லி உறுதியாக இருந்தார்கள் துல்ஃபிகார் அஹ்மத் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதே போன்றுதான் இந்த வாரம் வஃபாத்தான பெங்களூரில் இருக்கக்கூடிய சபீலுர் ரஷாத் என்று சொல்ல மிகப்பெரிய மதரசா, இந்தியாவிலும் அது ஒரு மிகப்பெரிய மதரசா. அது அந்த மதரசாவுடைய முதல்வர் கர்நாடகாவுடைய அமீரே ஷேரியத் சகீர் அஹ்மத் சாஹிப் ரஹிமஹுல்லா அவர்கள் தற்பொழுது இந்த திங்கட்கிழமை தான் வஃபாத் ஆகியிருக்கிறார்கள். அவர்களுக்காக வேண்டி கர்நாடக அரசு என்ன செய்தது என்று சொன்னால், தேசிய கொடியால் அவரை போர்த்தி அரசு மரியாதை செய்து குண்டுகள் முழக்க அவர்களை கபரஸ்தானில் அடக்கம் செய்யப்பட்டது என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதுவெல்லாம் எதற்காக வேண்டி சொல்லப்படுகிறது சொன்னால், ஆலிம்களை நாம் சரியாக உபயோகப்படுத்த வேண்டும். அவர்களிடத்தில் கல்வியை நாம் சென்று கற்க வேண்டும். ஏதாவது மார்க்க சந்தேகங்கள் இருக்கின்றதா என்று சொன்னால் அந்த சந்தேகங்களை அவர்களிடத்தில் கேட்டு அதில் தெளிவு என்பது பெற வேண்டும். அவர்கள் குர்ஆனை உங்களுக்கு கற்றுத்தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். குர்ஆன் ஓதுவதற்கு நாம் முன்வர வேண்டும். ஹதீஸுடைய பாடங்கள் நடத்துவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். குர்ஆனுடைய தஃசீரை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். எல்லா விதமான விஷயங்களுக்கும் நாம் முன்வந்தால் கண்டிப்பாக அந்த இல்முடைய தேட்டம் நம் அனைவரிடத்திலும் இருந்தால் நாமும் ஒரு சிறந்த ஒரு ஆலிம்களாக ஆகுவோம் என்று சொல்லி எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹு தாலா நலவை நாடி இருக்கின்றானோ அவர்களை அல்லாஹு தாலா மார்க்கத்தில் மார்க்க ஞானத்தை அல்லாஹு தாலா கொடுத்து விடுகின்றான். ஆக அந்த உலமாக்களுக்கு அவர்களாக இருக்கட்டும் அல்லது தற்பொழுது இருக்கிற உலமாக்களாக இருக்கட்டும், அல்லாஹு தாலா அவர்களுக்கு நலவை நாடி இருக்கின்றான். எனவேதான் அந்த மார்க்க கல்வி அவர்கள் கொடுத்திருக்கின்றான். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களிடத்தில் சென்று சந்தேகங்களையோ ஒரு சில தெளிவுகளையோ அல்லது ஒரு சில இல்மல்களையோ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இருக்கக்கூடிய உலமாக்களை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாது தொழுது கொள்ளுங்கள்.